எதுக்கு அப்படி வந்து விழுந்த வேகமா வந்தனா கால் இடது கீழே விழுந்துட்டேன். உனக்கு முன்னாடி இந்தியாவுல வேகமா நடந்து வந்தவங்கலாம் ஒண்ணு சாதிக்கல மெதுவாவே நடந்து வா. வேகமா நடந்து வந்து என்ன சாதிக்கப் போற? அரிசி விலைய குறைக்க போறியா? இல்ல கோதுமை விலைய ஏராம பாத்துக்கப் போறியா? சும்மா மெதுவாவே நடந்து வாங்கடா. ஏ சார் இந்த ஊர்ல எத்தனை நாளைக்கு இருக்க போறீங்க? ஏ இந்த ஊர்ல நடச்சாமத்துல பொம்பளைங்க கழுத்து நிறைய நகைய போட்டு பயமில்லாம என்னைக்கு நடக்கிறாங்களோ அன்னைக்கே தான் இந்த ஏட்டு ஏழு முறை வேற ஊருக்கு போவான்

எத்தனை வாட்டி கண்ணாடி அக்கா பாடா என்னப்பா வெயில போய் களைச்சு கருப்பா வந்திருக்க உழைக்கிறல்ல வருமானது <laughs> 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 <laughs>

மலை மேல கஞ்சா செடியை போட்டு ஹெலிகாப்டர் கடத்துறாங்க நம்ம பொட்னா போட்டாலும் கண்டுபிடிச்சாங்க சில்லறையாவத்தாலும் கண்டுபிடிச்சாங்க நேத்து கொடுத்தது லைட்டா இருந்துச்சு இன்னைக்காவது ஸ்ட்ராங்கா இருக்கும்ல ஸ்ட்ராங்கா அடி உக்காரு இங்க பாருங்கடா ரெண்டு வாத்தி வருது வாங்கடா வாத்திகளா எந்த வயல தவக்கல இப்படி தின்ட்டு வர்றீங்க இந்த கிண்டல் தான வாடாங்கிறது என்னோட நீங்க என்ன வாத்தியோ போடா சொர குடுக்க யோ நீ என்ன அம்மா அப்பச்ச நினைப்பா உனக்கு புரியா சரக்க அண்ணா கஞ்சா குடிச்சா வளர்ந்துருவாங்கன்னு சொன்னாங்களே நாங்க இன்னும் வளரவே இல்லையா கஞ்சா குடிச்சா நீங்க வளர மாட்டீங்க கஞ்சா தொழில் தான் வளரும் என்ன முகம் முடி திருட மாதிரியா வர்றீங்க செய்யற தப்பு வெளியே தெரிய தான் முகத்தை மூடி திருட மாதிரி வந்திருக்கேன் ஆமா இவ்வளவு பப்ளிக்கா கஞ்ச விற்கிறீ போலீஸ் சொல்ல இல்ல எதை பிடிக்கணுமோ அத விட்டுருவாங்க இத பிடிக்க போறாங்களாக்கா இப்ப ஏட்டு ஏழு மலையில ஒருத்தர் இந்த ஊருக்கு இதுக்குன்னு ஸ்பெஷலா வந்திருக்காரு அவர் பயங்கரமான கில்லறியாச்சே கெளிச்சாரு நான் அவர் வாட்டுல பரிசு அடிச்சு அவர் சொன்னதா ஒரு சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டேன் இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல ஆமா நீங்க எதுக்கு வந்து இருக்கீங்க குடிச்சதும் குடிச்சதும் இந்த ஆமா இது ஒரிஜினல் தான குடிச்சு பாருங்க முற்றும் திறந்த நல்ல ஏற்படும் உட்காந்து இளங்க அதையும் இப்ப பாத்துருவோம் கொஞ்சம் கொத்த வைக்கிறீங்க ஆஹ்

அவன் எப்படியும் புடிச்சே தீர்வு என்ன தம்பி அடோ முன்னாரும் நானூறு கொண்டு வரையே அப்படி என்னடா வேலை பார்க்கற எல்லாம் மூளையை வச்சுதா அக்கா அக்கா நம்ம தம்பி எல்லாரும் மூளை இல்லாதவன் கையாலாகாதவன் ஆகாதவன்னு இப்போ நம்ம தம்பி கை நிறைய சம்பாதிச்சு வந்துருக்கு எப்புடிரா அக்காண்ணா எகா இப்ப சினிமாவில சிவாஜி இருக்காரே அவரு மூளையை வச்சு நடிச்சு பொதுமக்களை கவர்ந்து நடிகர் திருவன்னு பேருவாங்களையா ஐயோ என் ராசா என் மகராசா சாதாராக நடிப்பா டேய் அவர்னா எனக்கு

இவங்க மட்டும் மூளை வச்சு சம்பாதிக்கிறதா இன்னும் சில பேர் மூளை வச்சு சம்பாதிக்கிறாங்க தெரியுமா யார் ஏட்டையா மதுரை முனியாண்டி விலாசி தலப்பாக்கட்டி கடை போனார் கடை வேலு மில்ட்ரி ஹோட்டல் இவங்களும் மூளை வச்சு தான் சம்பாதிக்கிறாங்க என்ன ஒண்ணு வித்தியாசம் சிவாஜி கணேசனும் இளையராஜாவும் மூளைய பொட்டில வச்சு சம்பாதிக்கிறாங்க இவங்க தட்டில வச்சு சம்பாதிக்கிறாங்க அதே மாதிரி ஓ மூளையும் தட்டில தான் வச்சு என்னம்மா சொன்ன தம்பியோட திறமசாலித்தனத்துக்கு கையில காப்பு போட போறீங்களோ நீங்க ஒண்ணு உங்க செலவுல போடவானா

வியாபாரமே கிடைக்கலையா நம்ம ஊர்ல உடனே விற்கிறது தான் விட்டா ரொம்ப நேரம் பேசிட்டே இருப்ப